Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸுங்க.
Happy Christmas.
நம்ம சாரிங்க, கிறிஸ்மஸ் அன்றைக்கி வீடியோ போட முடியல. ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் நமக்கு ஒரு ரெண்டு ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. அது எல்லாமே சால்வ் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. அந்த நம்ம குஜராத் மகாராஷ்டிராவில் வரும்போதெல்லாம் அந்த ப்ராப்ளமே தாங்க ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் சரியாக நம்மளால் வீடியோவிலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. நாமளும் ஆர்ன் அடிப்போம்.
ஆ
அடுத்தது இப்போ வந்துட்டுங்க பார்த்துருப்போம், கல் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நிலக்கரி மாதிரி குஜராத்லேருந்து மேலூருக்கு. இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம மேலூர் போகிற வரைக்குமே நான் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கூட ஒரு அண்ணன் வந்துருப்பாருங்க, உங்களுக்கு தெரியும். அவர் இன்னும் தொப்பூர் இறங்குனது இல்லைங்க. நம்ம நைட் டைம் தான் போவோம். தொப்பூரில் எப்படி இறங்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனுக்கு காட்டுவோம். அடுத்தது வந்துட்டுங்க பா,
ம் சொல்லுங்க.
இப்போ லோடு இறக்கிட்டு நேராக எங்கள் சிவகாசி போயிடுவோமா?
ரோடு இறக்கிட்டே இந்த பிளாட்ஃபாரத்தை அடிக்கணும்.
ஆமாம், பிளாட்ஃபார்ம் வேறு உடஞ்சி போச்சு.
வண்டியெல்லாம் நீட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு,
ஆமாம், வண்டி வேறு அதுக்கு முன்னாடி வாட்டர் வாஷ் பண்ணணும்.
ஆ வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு பிளாட்ஃபாரத்தை அடிச்சுட்டு அப்புறம் கர்நாடகாவில் லோடு ஆனால் ஏற்றிக்குவோம்.
ஆ ஆ ஆ சரிங்கப்பா,
இல்லை அப்படின்னாக்கா தூத்துக்குடி ஃபோன் போடுவோம்.
ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஏன் ஊர் பக்கம்லாம் கொஞ்சம் மழை பெய்ய மாட்டேங்குது.
ஆமாம், சிவகாசி போடுவோம்.
ஆ ஆ
அப்புறம் கர்நாடகாவில் வந்து தேங்காய் ஆனாலும் போய் ஏற்றிட்டு போயிடலாம்.
சரி, அது ஏதோ ஒரு ஐடியா பண்ணிக்கலாங்கப்பா.
ஆமாம்,
அடுத்தது நம்ம அண்ணன் வந்துட்டுங்க ஜர்க்கின்லாம் வாங்கியிருக்காரு. அவர் இந்த ட்ரிப்போட வீட்டுக்கு போயிடுவாருங்க. அவர் வீட்டுக்கு போகும்போது நம்ம அதனால உங்களுக்கு இந்த ஜர்க்கின் இதெல்லாம் எடுத்து காட்டுறேன், எவ்வளோ என்னதுக்கு எவ்வளோக்கு வாங்கணும் அப்படிங்கிறது அதெல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது பெத்து ஃபாரஸ்ட்லாம் நம்ம அண்ணனை சுற்றி காட்டலான்னு பார்த்தலாங்க. அண்ணன் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா வீடியோவில் எதுவும் கவர் பண்ண முடியல. அது துங்கபத்ரா டேமுங்க, அடுத்து கிருஷ்ணாறு எல்லாமே அண்ணனுக்கு காட்டினேன். ஏன்னா நம்ம இந்த ப்ராப்ளம் இருந்த மைண்ட் செட்டில் நம்மளால் வீடியோவில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியலங்க. அந்த அது வந்து எனக்கு ஒரு எடுத்துக்காட்டு, லாரி வச்சுருக்க ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்க. எனக்கு வந்த அந்த ரெண்டு ப்ராப்ளமும் நான் அதை அடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேங்க. நம்ம அப்படியே முன்னாடி போவோங்க. போனோம்னா முக்கியமாக நிலமங்களால் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஒரு கண்டெய்னர் வந்து அப்படியே ஒரு வால்வோ கார் மேலே கமுந்து கிட்டத்தட்ட ஆறு பேர் ஃபேமிலியோட ஸ்பாட் அவுட் ஆனாங்க. நம்ம அது நைட் டைமில் தாங்க போவோம். அதனால் நம்ம பகல் டைம் போகும்போது நெக்ஸ்ட் டைம் பகல் டைம் போகிற மாதிரி கரெக்ட் பண்ணி உங்களுக்கு தெளிவாக எது எது எப்படி அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், அந்த ரோட்டில் எதனால் ஆக்சிடென்ட் ஆகுது, அது யார் மேலே தப்பு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நான் ரிட்டன் போகும்போது நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன்.
எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா தங்கம்?
ஆறு பேர் ஒரே ஒரே ஃபேமிலிங்க.
ஐயோ ஐயோ.
அப்படியே அந்த கண்டெய்னர் இப்படி ரைட் சைடில் போயிட்டுருக்கு, அப்படியே கமுந்து வால்வோ கார் மேலே விழுந்து
ஆ எங்கேயோ டூருக்கு இது போகிற மாதிரி போ போட்டு போயிருப்பாங்க நினைக்கிறேன்.
தொப்பூர் காடு இறங்க போகிறாங்க. இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் இறங்குறது வந்துடும். நம்ம அண்ணனுக்கு அப்படியே எப்படி இறங்குறதுன்னு காட்டிடலாம். அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. நம்ம அண்ணன் கரெக்டாக அப்போ தான் தொப்பூர் காட்டு எழுப்பி விட்டேன்.
Night டைமுங்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் இல்லைங்க. பகல் டைம் வந்திருந்தால் பார்த்துருப்போம். நிறையா டைம் இந்த இடத்துல பிளாக் ஆன மாதிரி. லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு மாற்றி மாற்றி போயிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இறங்கிருக்கீங்களாண்ணா அதில்?
ஆமாண்ணா, நைட்டு வந்து இறங்கியிருக்கேண்ணா.
அது அதுவும் நைட்டில் இறங்கியிருக்கீங்க.
ஆ, அது நைட்டு தாண்ணா இறங்கியிருக்கோம்.
இது கொஞ்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் மட்டும் டவுன் வருங்கண்ணா ஃபுல்லாக.
சரி சரிண்ணா.
அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இறங்கிட்டோம்னு நீங்கள்.
ஆ கண்டிப்பாண்ணா.
ஆனால் அதில் தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். உங்களுக்கு காட்டுறேன் எந்தெந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிற இடத்தெல்லாம் காட்டுறேன் வாங்க.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா, நிறையா தடவை சேனலில் பார்த்துருக்கேன். ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக ஆக்சிடென்ட்.
டிவியில் பா ஆமாம், நியூஸ் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க அடிக்கடி தொப்பூரில் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி.
ஆமாம் ஆமாண்ணா.
இந்த இடத்துல இருந்து காடு செக்ஷன் ஆரம்பிங்கன்னா ஆரம்பிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கீழே போகணும்.
சரிண்ணா. சரிண்ணா சரிண்ணா.
முக்கியமாக இந்த வேக்கம் பார்த்துக்கணுங்கண்ணா. சும்மா சும்மா பிரேக் அடிச்சா போனோம்னீங்களே வேக்கம் இறங்கி போயிடும், ட்ரம் ஹீட் ஆகி போயிடும், அப்புறம் பிரேக் அடிச்சா நிற்காது.
சரிண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஒரு சில பேர் பேய் இருக்குன்னு சொல்லுவாங்கண்ணா, அதுலலாம் நமக்கு நம்பிக்கை இல்லை.
என்ன இதில் ஒரு கதையாகவே எடுத்திருக்காங்கண்ணா.
பேய்
இதில் பேய் இது இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கண்ணா.
ஆ பேய் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேய் இருக்குது.
ஆ, இந்த ம- ஏதோ மர்மமாக இருக்குது.
அது அது வீடியோ வீடியோவை பார்க்குறவங்கோசரமே பேய் இருக்குது அப்படின்னு அதில் காட்டுவாங்க.
சரிண்ணா.
பேயெல்லாம் கிடையாதுண்ணா என்ன கேட்டால்.
இது நம்ம பார்த்து போகணும், அது உண்மைண்ணா.
டவுன் தான். ஆமாம், அப்படி பார்த்தா எல்லா இடத்துலையும் டவுனில் தானே ஆக்சிடென்ட் ஆகுது.
கண்டிப்பாக.
எல்லா இடத்துலையுமே பேய் இருக்குது. அப்புறம் நேற்று பெத்துக்காட்டில் பார்த்துருப்பீங்க, அந்த மேடு ஒன்று எவ்வளோ பெரிய மேடு, அது ஆப்போசிட்டில் எவ்வளோ பெரிய இறக்கம்.
அது சொல்லுங்கண்ணா. ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க தொப்பூர் இறங்குறது. நைட் டைமில் பார்த்துருப்போம், இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு ஒரு டைம் நீட்டாக கிளியராக காட்டலாம். இங்கே பாருங்கண்ணா, இது இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கியரு, இது வந்து செகண்டு.
சரிண்ணா.
நியூட்ரல் பண்ணி இப்படி இழுக்கிறோம் பார்த்தீங்களா, இதை தான் வந்து நம்ம போட போகிறோம்.
ஆமாண்ணா.
இதில் முக்கியமாக நான் இதில் அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நியூட்ரல் பண்ணுறது.
சரிண்ணா. ஆமாம், இறக்கத்தை வந்து நியூட்ரல் பண்ணக்கூடாதுண்ணா.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் புதுசு புதுசாக வராங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நியூட்ரல் பண்ணிடுறது.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்படி இல்லைன்னா அதான் டாப் அண்ட் டாப்பு இதில் போகிறது.
சரி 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 சரிண்ணா.
அடுத்தது காரு, அப்படி இல்லைன்னா பைக்கு. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, லாரி இறங்கும் போது ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணாமல், எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
சரிண்ணா. கண்டிப்பாண்ணா.
பு புதுசாக வராங்க பார்த்தீங்களா, நார்மல் ரோட்டில் சைடு எடுக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு உள்ளே பூந்து சைடு எடுக்கிறது.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்படி என்ன ஆகும்னா வேகம் குறைஞ்சி போயிடும் டக்கு டக்குன்னு பிரேக் அடிக்கும் போது.
சரி சரிண்ணா. கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா.
அதனால் இந்த டவுனில் மட்டும் எக்காரணத்து கொண்டும் லாரிகிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணியே போகணுன்னா.
சரிண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போயே பாருங்க, நான் உங்ககிட்ட செகண்ட் கியர் தான் சொன்னேன்,
சரிண்ணா.
ஒரு கியர் டவுன் பண்ணிட்டேன். அதாவது இப்போ கணக்குக்கு எக்ஸ்ட்ரான்னு வச்சோம்னா ஃபஸ்ட்டு, இல்லை ஃபஸ்ட்டுன்னு வச்சோம்னா செகண்டு, அதில் தான் இப்போ இறங்கிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு சரிண்ணா.
ஏன்னா இங்கேருந்து இங்கே பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு நமக்கு வேகம் பாருங்கள் குறைஞ்சி போச்சு.
ஆமாண்ணா.
அதனால் மெதுவாக தான் மெதுவாக தான் போவேன். இதை அப்படியே காட்டுங்களேன், இங்கே இந்த வேகம் காட்டுங்க. இப்போ பிரேக் அடிச்சோம்ல அதில் எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்கள்.
ஆமாண்ணா.
இது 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 ஆறுக்கு வந்துருச்சு பாருங்கள்.
அதான் அதான் அதான்.
ஆ
ஆமாம்.
வேகம் குறைஞ்சி போச்சுங்க. இந்த இடத்துல நாலு நாலே நாலு டைம் தான் பிரேக் அப்ளை பண்ணேன்.
சரிண்ணா.
இப்போ கீழே போகும்போதெல்லாம் பிரேக் பிரேக் மேலே கால் வைக்கலாங்கன்னா வச்சோம்னா லைட்டாக சும்மா டச் மட்டும் தான் பண்ணி விடணும்.
ஆ
சும்மா சும்மா பிரேக் அடிச்சுட்டு போகக்கூடாது.
சரி சரிண்ணா.
சும்மா சும்மா பிரேக் அடிச்சுட்டு போனோம்னா கடவுள் அப்புறம் நமக்கு மேலே வாடா தம்பின்னு அப்பாயின்மெண்ட் அடித்து கூப்பிட்டுருவாரு.
சரிண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஆமாம், வாப்பா நீ ஓட்டுனது போதும், நீ ஓட்டி பல பேர்த்த கொல்றதுக்கு நீ வந்துருன்னு சொல்லி அப்புறம் நம்மளை மேலே கூப்பிட்டுருவாப்புல, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாப்புல நமக்கு.
சரிண்ணா. யாரோ ட்ரம்மை தள்ளிட்டு போயிட்டாங்க நினைக்கிறேன்.
ஆமாம், இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக நிறுத்தி வச்சுருவாங்க. நான் லாரி ஒரு ரெண்டு ரெண்டு லாரி மூணு மூணு லாரியாக தான் அனுப்புவாங்க.
ஓ, தனித்தனியாக தான் அனுப்புகிறாங்களாண்ணா?
ஆமாண்ணா, ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க.
சரி.
இங்கே பாருங்க, முன்னாடி போகிறது வந்து தெலுங்கானா வண்டி.
ம்.
அதிகமாக அதில் ஆந்திரா வண்டி தான் ஆக்சிடென்ட் ஆகும். ஆந்திரா வண்டி தான் வந்து கவுந்துருப்பாங்க டர்னிங்கில், ஏதாவது ஒரு டர்னிங்கில் போய் ஆந்திரா வண்டி தான் அதிகமாக கவுந்துருக்கும். வேகம் ஓடி குறைஞ்சி போச்சுங்க. அதனால் வண்டி அப்படியே நிறுத்திட்டேன் ஹேண்ட் பிரேக் போட்டு. இங்கே பாருங்க, காட்டுங்கண்ணா.
வேகம் பாருனா, வேகம் எட்டு பாயிண்ட் இருக்கா பாரு, ஸ்லோ பண்ணி போ பாரு.
ஆ ஓகேண்ணா.
அவர் காட்டலாம் பார்த்தா அவர் பார்த்துட்டே இருந்தாருண்ணா.
ஏண்ணா
அவர்
இதா இதுதாண்ணா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்ரு டவுன் வரையும் பார்த்து போகணும் உஷாரா.
சரிண்ணா.
நான் பாருங்க இப்போ செகண்ட் கியர் கூட இல்லை, ஃபஸ்ட் கியரில் தான் போட்டிருக்கேன்.
சரி சரிண்ணா.
அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்பீடு போகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா லைட்டாக பிரேக் ஒரே ஒரு டைம் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறணும்.
சரிண்ணா.
வேக்கம் வந்து செக் பண்ணிட்டே இருக்கணும்னா
கண்டிப்பா.
வேக்கம் வந்து கீழே பார்த்துட்டே வரணும். கண்ணை கண்ணை ஒரு கண்ணு ரோட்லேயும் சி ஒரு கண்ணுங்கிற பாருங்க, அப்படியே ரோட்டை பார்த்துக்கிட்டே வேகமே பார்த்துட்டே இருக்கணும்.
சரி.
இருபது இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறப்ப பாருங்களேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இருபதுல தான் போகிறேன்.
அப்பயும் கொஞ்சம் லாரியெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு போகுது பார்த்தீங்களா?
ஆமாண்ணா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க.
ஸ்பீடு போகக்கூடாதுண்ணா. கார் பார்த்தீங்களா? அங்கே ஒரு கார் பார்த்தீங்களா?
ஆ, ஒட்டிக்கிட்டு எப்படி போகிறாங்க பாருங்கண்ணா.
ஒட்டிக்கிட்டே இந்த இந்த மாதிரி தான் போகக்கூடாது.
இந்த இங்கிட்டு ஓவர்டேக் பண்ணுறாங்க பாருங்கண்ணா.
இது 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 ஓகேண்ணா, இது லெஃப்ட்டில் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்குது, லெஃப்ட்டில் போகிறாங்க.
சரி சரிண்ணா.
அந்த லாரி வந்துட்டு இண்டிகேட்டர் போடாமல் லெஃப்ட் இழுத்தாரு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா,
அந்த மாதிரிலாம் போகவே கூடாது. கார் வந்து இந்த இதில் பொறுத்த வரைக்கும் லாரிக்கு பின்னாடியோ முன்னாடியோ ஒட்டிட்டு போகவே கூடாதுண்ணா.
கண்டிப்பாண்ணா.
இல்லைப்பா,
சரி சரி. அப்புறம் ரெண்டையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்கண்ணா.
ஏன்னா வண்டி அது ஏர்லியாட்டிருக்கு.
இந்த அங்கே.
மேடு சரியான மேடுங்கண்ணா. வரும்போது நம்மளுக்கு இருபத்தஞ்சு டன்லாம் வச்சோம்னு வைங்க, வண்டி எப்படியே திணறிட்டு தான் ஏறுறதில்ல.
ஆமாண்ணா.
அதிகபட்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லேட் ஆகும். நான் மேலேருந்து நம்ம ஸ்பீடாக ஒரு ஐம்பதில் வரத்துக்கும் முப்பதில் போகிறதுக்கும் இந்த மூணு கிலோமீட்டரில் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அது அது அவ்வளோதான் லேட் ஆகும்.
சரி சரி சரிண்ணா. சரி சரி சரிண்ணா.
பொறுமையாக புதுசாக வரவங்களாம் இப்போ நான் ஒரு கியரை போட்டு வச்சுருக்கேன் பாருங்க, லைட்டை போடுங்க அப்படியே இதை காட்டுங்களேன். இப்போ செகண்ட் கியர் போட்டு விட்ருங்க.
சரிண்ணா
இதில் விட்டோம்னா கரெக்டாக முப்பது போகும்னா, முப்பது மேலே போச்சுன்னா லைட்டாக பிரேக் ஒரு அப்ளை பண்ணி விட்டோம்னா போதும், ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிக்கும்.
சரிண்ணா. சரி சரி சரி.
பஸ்ஸு ஸ்பீடு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வெயிட் கிடையாதுன்னா பிரேக் அடிச்சு அடிச்ச இடத்துல நிற்கும் அவங்களுக்கு டவுன்லேயும்.
ஆமாண்ணா, நமக்கு இந்த லோடு இருக்கணும்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக மேலே பாருங்கள், நம்ம வண்டி நம்பர் என்ன ஸ்பீடு போகிற முத கொண்டு மேலே இப்போ அந்த ஸ்பீடோ மீட்டர் இந்த இது புதுசாக வச்சுருக்காங்க.
ஆமாண்ணா
மேலே பாருங்கள் இருபத்தஞ்சு இருபத்தாறுன்னு போட்டிருக்கா.
ஆமாண்ணா போட்டு.
எல்லாம் இன்றைக்கி கிறிஸ்மஸ் முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு போகிறதுனால பஸ்ஸாக தான் இன்றைக்கி இன்றைக்கி தான் நான் என்ன நைட் டைமில் இவ்வளோ பஸ்ஸு பார்க்குறேங்க. அது பாருங்க, கர்நாடகா அந்த ஏராவத்னு ஒரு வண்டி, நான் அங்கே வால்வோ பஸ் இருக்கும் கர்நாடகாவில். கர்நாடகா ஏ கவர்மெண்ட் பஸ் பொறுத்த வரைக்கும்னா ஏ ஏராவத்னு ஒரு பஸ் இருக்குது.
சரிண்ணா. சரி சரி சரிண்ணா.
அப்புறம் இன்னொரு பஸ்ஸு பேர் நல்ல பேருங்க, ட்ரீம் கிளாஸ் அம்பாரின்னு. ரெண்டுமே வால்வோனா, வால்வோ ஸ்கேனியா தான் அங்கே இருக்க ஏசி பஸ்ஸே கவர்மெண்ட் பஸ்ஸு.
சரிண்ணா. சரி சரி
அப்படி விட்டா வண்டி கப்பல் மாதிரி பறப்பாங்க நைட் டைமில்.
அண்ணா.
நான் உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தா கரெக்டாக இன்றைக்கி நைட் டைமில் கரெக்டாக மாட்டல. இதான் இதெல்லாம் கொஞ்சம் மோசமான டர்னிங்னா, இதுலலாம் பிரே இதிலெல்லாம் பிரேக் அப்ளை இது இது வேக்கம் மட்டும் இல்லைன்னு வைங்க, நேராக அவ்வளோதான், உள்ளே தான் பூதணும் வந்து.
சரிண்ணா.
ஒரு சில பேர் என்ன பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல சரி இதோட இறக்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதில் இதில் நியூட்ரல் தட்டி விட்ருவாங்க.
அது சுற்றக்கூடாதுண்ணா.
இதில் நியூட்ரல் தட்டி விட்டா என்ன ஆகும்னா, அங்கே ஒரு இடத்துல காட்டுறேன் பாருங்க, அந்த இடத்துல வண்டி சரியான ஸ்பீடு போயிடும்.
ஆமாண்ணா, இறக்கம்ண்ணா.
அங்கே போய் என்ன ஆகும்னா கண்ட்ரோல் சுத்தமாக கிடைக்காது.
சரிண்ணா.
இதான் அந்த இடத்துல ரெட் லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியுது பார்த்தீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அந்த பஸ்ஸு போகுது பாருங்க, இந்த பஸ் இல்லை அங்கே ஒரு பஸ்ஸு.
ஆ
அந்த பஸ்ஸுக்கிட்ட வந்துட்டு வண்டி ஓவராக ஸ்பீடு போகும், கண்ட்ரோல் கிடைக்காது.
சரி சரி
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க, ஒரு லாரி அப்படியே அடித்து பாலத்து கீழே விழுந்து ஒரு கார் கூட எரிஞ்சிருக்கும்.
சரிண்ணா. சரி ஆமாண்ணா.
அது இந்த இடத்துல தான் நடந்தது அந்த ஆக்சிடென்ட்டு. அவ்வளோதான், நான் இதோட காடு முடிஞ்சது.
சரி சரிண்ணா.
இருந்தாலும் நம்ம கீழே அந்த போலீஸ் செக் போஸ்ட் வரும், போலீஸ் வீட்டு வரும், அது வரைக்குமே கொஞ்சம் நம்ம உஷாராக தான் போகணுங்க.
அப்பா
ஏன்னா ஒரு சில டைம் பிரேக் அப்ளை பண்ணி ட்ரம் ஹீட்டாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ட்ரம் ஹீட்டாக இருந்துச்சுன்னா நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்னா ஓவர் ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாகும் போது அந்த இடத்துல போய் பிரேக் அப்ளை பண்ணால் நிற்காது.
சரிண்ணா சரிண்ணா.
சரிண்ணா, அவ்வளோ தொப்பூருக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, பார்த்தாச்சு, படுத்து தூங்குங்க. நான் போயிட்டு உங்களை நாமக்கல் போய் எழுப்பி போடுறேன்.
ஆ சரிண்ணா, கண்டிப்பாண்ணா.
நாமக்கல் பக்கம் வந்தாச்சுங்க. ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு நாமக்கல் போயிட்டு அப்புறம் அப்பா வெளியே போட்டுருவோம். மழைங்க விட்டு விட்டு பேஞ்சிட்ருக்கு. நாமக்கல் புதிய பஸ் ஸ்டாண்டு பாருங்க, அப்படியே பல பலன்னு லைட்லாம் போட்டு மின்னுது. இன்னும் ஒரு நூற்றறுபது கிலோமீட்டர் இருக்குங்க மேலூருக்கு. நம்ம போக போகிறது வந்து இப்போ நாமக்கல் போய் முசிறி, குளித்தலை, மணப்பாறை இப்படியே போயிடுவோங்க. என்னங்கப்பா மேலூர் இன்னும் நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்குதுங்க.
இங்கே இருந்தா சரி.
ஆ இது ரைட்டில் போனால் திருச்செங்கோடுங்க. நம்ம இப்போ லெஃப்டில் திருச்சி ரோட்டில் போயிடுவோம். சரிப்பா,
சொல்லுங்க.
நான் கரெக்டாக அந்த குளித்தலை ரோடு திரும்பலாங்க லெஃப்டில், அதுக்கு முன்னாடி எழுப்பி விடுங்கப்பா.
ஆமாம். ஆ சரி சரி சரி.
குளித்தலை வந்தாச்சுங்க. அதாவது இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். நேராக போனால் திருச்சிங்க. நம்ம வந்து லெஃப்ட்டு போயிடுவோம். போகலாம் போகலாமாங்கப்பா.
முன்னாடி போனால் காவேரி ஆறு பார்க்கலாங்க. என்ன கொஞ்சம் இருட்டு கட்டி இருக்கு, பா தெரியுமான்னு தெரில, பார்ப்போம். இதில் ரைட்டில் ரைட்டில் போய் போங்கப்பா. ரைட்டில் போய் ரைட்டு இல்லைங்கப்பா. அப்படி போனால் கட்டாகாது.
ஆமாம் ஆமாம், காட்டு காட்டு
ஏதாவது டவுட்னா என்ன கேளுங்கப்பா.
போட்டாங்க. சரிதாங்க உங்க கேட்குறேன்.
ம். மழை பெஞ்சதுனால பனி ஒன்றும் அவ்வளோவா இல்லைங்க.
தொட்டிட்டுக்கு அந்த பக்கம்லாம் மழை
ஆமாம்மா, வரும்போது மழை மழை தாங்கப்பா.
நல்லா ஸ்பீடாக தான் பெஞ்சுது.
ஆ ஒன்றும் தண்ணியே இல்லைங்க ஆற்றுல. ஆ குளித்தலை வந்தாச்சுங்க. இதில் லெஃப்ட்டு போனால் திருச்சி, ரைட்டில் போனால் கரூருங்க, நேராக போனால் புதுக்கோட்டை, மணப்பாறை.
லெஃப்ட் மீன் கடைங்க.
நாம் இப்போ நேராக போயிடுவோங்க. மீன் கடையாங்க. ம்
இந்த வேலை தான் ஞாயிற்றுக்கிழமை தான் நேரம் வந்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இதுக்கு மேலேங்க நம்ம மணப்பாறை, மணப்பாறையிலேருந்து அந்த பக்கம் கோயில்பட்டிங்கிற ஊர். இது வரைக்குமே ரோடு கொஞ்சம் இப்படி சிங்கிள் ரோட்லேயே கொஞ்சம் வந்து ரெண்டு வண்டி லாரி பாஸ் ஆகுங்க. பைக் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த ரோட்டில் வந்துட்டு ஹைட்டில் ஏற்றிட்டு வரதுக்கு செட் ஆகாதுங்க, ஏன்னா மரம் இருக்கும். முன்னாடி போனால் ஐயர் மலைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. பார்ப்போம் அங்கே ஏதாவது மலை இருக்கான்ட்டு.
இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக நெல் தாங்க.
நெல், வாழை மரம்.
ஃபுல்லாக நெல், வாழை மரங்க, ஆற்று பாசனாங்களா அங்கே ஃபுல்லாக. கொஞ்சம் வெடிஞ்சிருந்ததுன்னா பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். இதோட குளித்தலை முடிஞ்சதுங்க. அடுத்த ஊர் வந்துட்டு கோட்டமேடு. ஆமாம், கோட்டமேடு. இந்த ஊர் பேர் வந்துட்டுங்க வி புதூர். நமக்கு வந்துட்டு முன்னாடி போகிற கவர்மெண்ட் பஸ் ஒன்று போகுது இல்லைங்க, அதை சைடு எடுக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ரோட்டில். ஆ ஸ்லோ பண்ணிட்டாருங்கப்பா, சைடு எடுத்துருங்கப்பா, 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 போகலாம் போகலாம் போங்க போகலாம் போங்க போகலாம் போங்கப்பா. ஐயர் மலை வந்தாச்சுங்க. இந்த கோயில் வந்துங்க சிவன் கோயிலுங்க. இது மொத்தம் ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டு இருக்குது இதில். இதில் வந்துட்டுங்க சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற பால் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு தயிரா மாதிரின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேங்க, போட்டிருந்தாங்க. மொத்தம் ஆ ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுங்க. ஆனால் ரோப் கார் இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தா ரோப் கார் இருக்க மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை அதில். தோகமலை வந்தாச்சுங்க. அந்த பக்கம் ஐயர் மலையில் வந்து அப்பா, இந்த தோகமலையில் வந்துட்டு பையங்க. முருகன் கோயிலுங்க இது. இதில் இதுதான் முருகன் கோயிலுங்க தோகமலை.
என்ன கோயில் தாங்க? சரி சரி. இதா
ஆ இதில் வந்துட்டு லெஃப்ட்டு போனால் திருச்சிங்க, நேராக போனால் மணப்பாறை. ஓ மங்கி கோயில் இந்த பக்கம் இருந்து பார்த்தா தெரியாது போலாங்க, அந்த சைடு போகணும் மாட்டிருக்கு. வாங்க மணப்பாறையில் முறுக்கு வாங்கிட்டு போயிடுவோம்.
காரம் இருக்குது, ராகி முறுக்கு,
இதே வாங்கிக்கலாமா?
புதினா முறுக்கு,
ஆ
அது வேணாங்க.
இது வாங்கிக்கலாங்களா?
இந்த முறுக்கை கொடுங்க ஒரு அஞ்சு பாக்கெட்டு.
இது இது அண்ணா இது ஒரு பாக்கெட் விடுங்கண்ணா. இது பேர் இது பேர் நல்ல பேருங்களா அது?
அச்சு முறுக்கு.
ஆ அச்சு முறுக்கு. ஆ இது ஒன்று இது நல்லா இருக்கும் இனிப்பா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
ம்,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு,
எவ்வளோ?
நூற்றி முப்பது ரூபாண்ணா. இல்லை ஆறு பாக்கெட்டு நூற்றி இருபது, நூறுரூவா.
முன்னாடி ஒரு மினி பஸ் போகுதுலங்க, அதில் இருக்கிற கண்டக்டர்னை வந்து நம்ம வீடியோ போகிறாரு பார்த்து கை காட்டிட்டு போகிறாரு. முறுக்கு வாங்கிட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஜெர்க்கின்னு, அப்புறம் ரஸ்க்குங்க, மாவெல்லாம் இருக்குது. இதெல்லாமே நம்ம மேலூர் போயிட்டு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். மணப்பாறை இப்போ டவுனுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுறது பார்த்து கட் பண்ணுங்க, ஏறி கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இடம் சின்ன இடம் அது. அண்ணன் ரைட்டில் போயிட்டாரா, நான் முதல்ல லெஃப்டில் போயிடுவாங்க. இந்த இந்த இடம் தான் சொன்னேன் கொஞ்சம் கட் பண்ணுறது, ஏறி தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. மணி இப்போ ஏழு மணி ஆகுதுங்க. அதனால் கொஞ்சம் வந்தாச்சு. இல்லைன்னா ஒரு ஒம்பது மணி போலலாம் சரியான டிராஃபிக்காக இருக்குங்க. பார்ப்பேங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்லோடு பண்ணுறதை வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க காட்டணும். அன்லோடு பண்ணுறது வீடியோ எடுக்கலாம்னு கேட்டுட்டு ஓகேனாங்கன்னா வீடியோ எடுப்போம், இல்லைனா வேண்டாங்க. ஆனால் எதுக்கு யூஸ் ஆகுது இந்த கல் அப்படிங்கிறத கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லெஃப்ட்டில் போனால் வளநாடுங்க, ரைட்டில் போனால் புத்தாநத்தம். பேக்கரியில் நிறுத்தினாங்க டீ குடிக்கலான்ட்டு, எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் வண்டி எடுத்தால் நான் ஸ்டாப்பாக இதில் தாங்க ஸ்பாட்டில் போய் நிற்கும். இறக்குறது வந்து ஏதோ மேக்னெட்டில் இறக்குவாங்களாமாங்க அப்படின்னு சொன்னார். இன்கேஸ் பர்மிஷன் கொடுத்தா நம்ம அதை வீடியோ எடுப்போம். மேலூர் வந்தாச்சுங்க. சாப்பிட்டுங்க, எடை போட்டுங்க. அந்த பக்கம் வாட்டர் சர்வீஸ் இருக்குது, போயிட்டு அப்படியே கேட்டுட்டு இறக்கிட்டு இங்கேயே வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்குவோம். வாங்கப்பா, சாப்பிட போலாமாண்ணா?
பசியான
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. பாய் கழட்டிட்டோம். அன்லோட் பண்ணுறதுக்கு வந்து எஸ்கார்ட் வந்துட்டு இருக்குன்னாங்க. எஸ்கார்ட்னா விஐபி எஸ்கார்ட் கிடையாதுங்க, கிரேன் மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறாங்க. எஸ்கார்ட் அது பேர். வந்தோடனே பார்ப்போம் அன்லோட் பண்ணுறது எப்படின்ட்டு. கையெல்லாம் பாருங்க கறியாயிருச்சு, மேலே ஏறினவே கறியாயிரு மாட்டு. வாங்க அன்லோட் பண்ணலாம். லோடு தமிழ்நாட்டில் ரொம்ப டல்லுங்க. தூத்துக்குடியில் கேட்டாச்சு, சிவகாசி, மதுரை, பொள்ளாச்சி, புதுக்கோட்டை, மணப்பாறை, டிஎன்பிஎல். நம்ம கிரேன்காரனும் நம்ம வீடியோ பார்க்குறவர் தாங்க. அன்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. வாட்டர் வாஷ் இப்போ தான் அப்பா கேட்டார். அப்பா வாட்டர் வாஷ் எங்கேயும் பண்ணுறது?
அவங்கள்ட்டே இருக்குதா தாங்க.
யார் கிரேன்காரன்ட்டியா?
ம் ஆ அவர்கிட்ட கேட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்க, எப்படி போகிறது என்னென்னு பார்த்து போய் அடிச்சிட்டு போயிடலாம்.
சரிப்பா அங்கேயே பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ காலைல அந்த ஐயர் மலையில் ஒரு கார் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களாங்கப்பா?
அடிச்சிட்டு ஆ ஆ
நேரம் அந்த பா பாட்டி அடிச்சு தூக்கியிருந்தாங்கன்னு வைங்க, வந்து நம்ம வண்டியில் விழுந்துருக்கோம்.
ஆ ஆமாம், அருமையாக போச்சு.
நம்மளை பிடிச்சிக்குவாங்க. நம்மகிட்ட சிசிடிவி கேமரா இல்லைன்னா நாம மாட்டியிருப்போம், நம்ம தான் அடிச்சுட்டோம் அப்படின்றவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதனால் அந்த ஊருக்குள்ளே போகும்போதெல்லாம் பார்த்து போகணுங்கப்பா, நம்ம தான் பார்த்து போகணும்.
ஆமாம் ஆமாம். போயிட்டு கழுவிட்டு தாங்க விருதுநகர் போய் பிளாட்ஃபார்ம் அடிச்சிட்டு போயிடலாம்.
ஆ விருதுநகர் போய் அடிச்சுக்கலாம். ஆ
ஆ ஆ அடிச்சிட்டு போயிடலாம்.
கணக்குக்குங்க பிளாட்ஃபார்ம் வந்துட்டு ஃபுல்லாகவே கருகருன்னு ஆகி போச்சு.
வாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அன்லோட் பண்ணிடலாம், வண்டி திருப்பிக்கலாம். வரலாங்கப்பா, ஃபுல்லாக லெஃப்ட் மாறுங்கப்பா, வரலாங்கப்பா. ஸ்டடி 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 பண்ணுங்கப்பா, ஃபுல்லாக மாறுங்கப்பா, ஃபுல்லாக மாறுங்கப்பா. வரலாம் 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 வாங்கப்பா. அன்லோடு பண்ணியாச்சுங்க. நம்ம மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு பலகையெல்லாம் அடிச்சுட்டு மறுபடியும் நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறது.